Hi friends, welcome back to our channel Lucky Burkas. Lucky Burkas எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர் கோட்டைமேடு பெரிய பள்ளி வாசல் பக்கத்துலேயே நம்ம கடை இருக்குது. நம்ம கடைக்கு வரவங்களுக்கு கோயம்புத்தூர் வந்தால் உக்கடம், உக்கடம் பக்கத்துலேயே நம்ம ஷாப் இருக்குது. உக்கடத்துலேருந்தே நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸ் நடந்தே வந்துடலாம். நம்ம டெய்லி வீடியோஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஸ்பெஷலாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒன்லி பிளெயின் பீஸில் black colour plain piece, Almas cloth, Nita cloth, zoom cloth, அந்த மாதிரி பிளெயின் பீஸு எப்பவுமே கஸ்டமர்ஸ் கேட்குறாங்க. ஸ்ட்ரைட் கட் வேணும், அம்பர்லா வேணும், பஃப் ஹேண்ட் வேணும், சாதா கை வேணும்னு இன்றைக்கி எல்லா வெரைட்டியும் பிளெயினில் என்னென்ன இருக்கோ எல்லாமே இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரேஞ்சு எல்லாமே சீப் ரேட்டில் நல்ல குவாலிட்டியில் கொடுக்குறோம். 400 ரூபாயிலிருந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். 400 பிளெயின்லேருந்து இன்றைக்கி நம்ம பார்ப்போம். அதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், அல்மாஸ் கிளாத்தில் பிளாக்ல அல்மாஸ் கிளாத்து ஃபுல் பிளெயின் பீஸு. இது ஹஜ்ஜு, உம்ராக்கு, மதர்சாக்கு, ஆலிம்க்கு எல்லாத்துக்குமே போடலாம். ஹேண்ட் நல்ல நார்மல் ஸ்லீவில் சைஸஸ் 52லேருந்து 58 வரையும் இருக்குது. எக்ஸ்எல்லும் இருக்குது, டபுள் எக்ஸ்எல்லும் இருக்குது. எக்ஸ்எலோட விலை வந்து 400 ரூபா அப்படின்னா டபுள் எக்ஸ்எல் விலை 450. ஒரு 50 ருபீஸ் டிஃப்ரென்ஸ் வரும் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எலுக்கு. நல்ல பியூர் அல்மாஸ் கிளாத்து. இது ஸ்ட்ரைட் கட்டு. சில பேர் ஸ்ட்ரைட் கட்டு கேட்பாங்க, அம்பர்லா வேண்டான்னு. பாடி அகலம் 46 இன்ச்சு வரும். ஹைட் 52லேருந்து 58 வரையும் இருக்குது. டபுள் எக்ஸ்எல் இருக்குது. டபுள் எக்ஸ்எல் பாடி அகலம் இன்னும் அகலமாக வரும். இதுலேயே அம்பர்லா. இது ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது ஸ்ட்ரைட் கட்டு, இது அம்பர்லா. கோல் நல்லா ஃபுல்லாக இருக்கும். கீழே பாருங்கள், கோல் ஃபுல்லாக வந்துடும். ஃபுல் கோல் வரும். இதோட விலை 450. அது 400 ரூபானா இது 450, அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. சேம் கிளாத்து, கீழே அம்பர்லா கட்டிங் போட்டு வரும். ஸோ ஃபஸ்ட்டு 400 நம்ம ஸ்ட்ரைட் கட் பார்த்தோம். செகண்ட் வந்து 450 நம்ம அம்பர்லா பார்த்தோம். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். 8973416426 அந்த நம்பருக்கு நீங்கள் இது வாட்ஸ்அப் பண்ணால் போதும், நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு தேர்ட் டிசைன் நம்ம அதுலேயே வந்து சில பேர் இப்போ பஃப் ஹேண்ட் வேணும்னு கேட்குறாங்க. அம்பர்லா கட்டிங்லேயே பஃப் ஹேண்ட் கொடுங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கான டிசைன் இது. ஹேண்டு பஃப் போட்டு வந்துடும் அழகா. இதோட விலை வந்து பார்த்துக்கிட்டா உங்களுக்கு ஒரு 495, ஒரு 495 ரூபா. பஃப் ஹேண்டு வித் அம்பர்லா கட்டிங்கோட அல்மாஸ் கிளாத்து வித் ஃபுல் அம்பர்லா. ஸோ சாதா ஸ்லீவ்னா உங்களுக்கு 450. இது அம்பர்லாலேயே எலாஸ்டிக் போட்டனால ஒரு 45 ருபீஸ் டிஃப்ரென்ஸ் வரும், 495. இதுலேயும் சைஸ் கிடைக்கும். இதில் எக்ஸ்எல் மட்டும் தான் இருக்குது. 52லேருந்து 58 வரையும் உங்களுக்கு அவைலபிள் சைஸ் கிடைக்கும். வேணுங்க இதுவும் ஆர்டர் போட்டுக்கலாம். 495. நெக்ஸ்ட்டு பாருங்கள், அதுலேயே சிஒய் கிளாத்து. நம்ம அல்மாஸ் பார்த்தோம். சில பேர் சிஒய் கேட்பாங்க. சிஒய்னா க்ரஷ் கிளாத்து, நல்லா இருக்கும். இம்போர்ட்டட் கிளாத் தான் க்ரஷ் கிளாத்து. அம்பர்லாலேயே போட்டு உங்களுக்கு 500, 500 ரூபா தான் போட்டு விற்றுட்ருக்கோம் இப்போ நம்ம. இதெல்லாம் வெளியே எப்படி ஒரு 850, 900 வரும். ஏன்னா சிஒய்ங்கிறது இம்போர்ட்டட் க்ரஷ் கிளாத்து, ஃபுல் அம்பர்லால அப்படி வந்துடும். ஹேண்டும் பஃப் ஹேண்ட் வந்துடும், கை பஃப் ஹேண்டு. இதுலேயே சைஸ் அவைலபிளாக இருக்குது. 52லேருந்து 58 வரையும் அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க கொஞ்சம் குயிக்காக ஆர்டர் போட்டால் உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். விலை வந்து பார்த்துக்கிட்டா உங்களுக்கு வெறும் 500 போட்டு தரேன், 500 ரூபா பண்ணி தரேன் இந்த CY imported puff and umbrella plain piece. Next பாருங்கள், அதுலேயே அல்மாஸ்லேயே கலர் சில பேர் கேட்குறாங்க, கலர்ஸில் வேணும் அல்மாஸ் கிளாத்தில். செமி அம்பர்லால இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு கலரில். செமி அம்பர்லா நம்ம பிளாக் பார்த்தோம், அதுலேயே செமி அம்பர்லால கலரில் வந்திருக்கு. இதில் வந்து சைஸ் 52லேருந்து 56 வரை, 56 வரையும் அவைலபிளாக இருக்குது. கலர் பாருங்க என்னென்ன கலர். பர்பிள் இருக்குது, வயலட் இருக்குது, இதாங்க இது ஒரு பிஸ்தா க்ரீன் இருக்குது, இந்த ஒரு பீகாக் ஒன்று இருக்குது, இதாங்க இந்த ஒரு இது ஒன்று இருக்குது, க்ரீன் டார்க் க்ரீன் இருக்குது. ஸோ 5 கலர் அவைலபிளாக இருக்குது. இதோட கலர் பீஸோட ரேஞ்சும் பார்த்துக்கிட்டா உங்களுக்கு வெறும் உங்களுக்கு 400 ரூபா பண்ணி கொடுத்துட்றேன். 400 ருபீஸுக்கு சான்ஸே இல்லை. செமி அம்பர்லால கலரில் அல்மாஸ் கிளாத்தில் 5 கலரு அவைலபிள் இருக்குது. அஞ்சுமே வந்து அழகான கலர், அஞ்சுமே ஃபேன்சி கலர், அஞ்சுமே fancy colour. Green, peacock, violet, purple, pista, அஞ்சுமே fancy colour. விலை வந்து 400 ரூபா பண்ணி கொடுத்துட்றேன். அடுத்தது பாருங்கள், அடுத்த டிசைன் வந்து ஃபேன்சி இம்போர்ட்டடில் ஜீப்ரா மாடல். நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தாலும் ரீஸ்டாக் வந்திருக்கு. சில பேர் வாங்காதவங்க வாங்கிக்கலாம். ரெண்டாவது ரீஸ்டாக் வந்திருக்கு. இதோட விலையும் வந்து பார்த்துக்கிட்டா உங்களுக்கு 450. செமி அம்பர்லால பஃப் ஹேண்டு 450க்கு பண்ணி கொடுத்துருவோம். 8973416426 ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால்ஸ் பண்ண வேண்டாம். வாட்ஸ்அப் பண்ணாலே உங்களுக்கு வந்து மெசேஜ் ரிப்ளை பண்ணுவோம் கண்டிப்பாக. ஸோ இதோட விலையும் 450. நெக்ஸ்ட்டு இது ஒரு ஃபேன்சி பீஸ் வந்துருக்கு பாருங்கள். ஜூமில் பிளாக், ஜூம் கிளாத்தில் பிளெயினில் பஃப் ஹேண்ட் போட்டு ஃபுல் அம்பர்லா, ஃபுல் ஃப்ளாக். இது 180 இன்ச்சு கோல், 120யில் கோல் பாருங்கள் எவ்வளோ பெருசுன்னு. எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி எங்கே வந்துட்டு இருக்கு பாருங்க. இங்கே ஸ்டார்ட் ஆகி இதில் அப்படியே ஸ்டார்ட் ஆகி அப்படியே ஃபுல்லாக இது 180 இன்ச்சு கோலுங்கிறப்போ வெளியே ஒரு 900 ரூபா 1000 ரூபா கம்மி இல்லாமல் வாங்க முடியாது. நம்ம விலை வந்து பார்த்துக்கிட்டா ஒன்லி 650 போட்டு கொடுத்துருவோம், 650. Zoom full umbrella, imported cloth, full flare, 650. Sizes 52லேருந்து 58 வரையும் அவைலபிளாக இருக்குது. அதுலேயே கலரில் நிதால கலர்ஸில் வந்துடுச்சு. இப்போ நியூவாக வந்திருக்கு நிதால கலரில் லைன்ஸ் செல்ஃப் ஒர்க் போட்டு இதுவும் ஃபுல் அம்பர்லா. இதோட விலை 595, 595 ரூபாய்க்கு ஃபுல் அம்பர்லா. 4 கலர் அவைலபிளாக இருக்குது. நாலுமே ஃபேன்சி கலர். கை பஃப் ஹேண்டு, ஹேண்டும் அழகாக பஃப் ஹேண்டு வந்துடும். இதில் கலர்ஸ் வேணால் காமிச்சிடுறேன். ஆஷ் இருக்குது, இந்தாங்க பர்பிள் இருக்குது, பர்பிள் கலர் இருக்குது, இந்த மெரூன் கலர் இருக்குது. அந்த ஆஷ் முன்னாடி காமிச்சிட்டு இன்னொரு ஆனியன் பிங்க் ஒன்று வரும். மொத்தம் 4 கலர் அவைலபிள். இந்தாங்க ஆனியன் பிங்க் இருக்குது பாருங்கள். நாலுமே ஃபேன்சி கலர் தான். பீசஸ் இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. வேணுங்கிறவங்க குயிக்காக ஆர்டர் போட்டால் உடனே கிடச்சிரும் பாருங்க. நாலுமே ஃபேன்சி கலர் தான். பிங்க்கு, மெரூன் கலர்னால் பீட்ரூட் கலரு, பர்பிள், அப்புறம் ஆஷ். இதோட விலை 595. 595க்கு சூப்பரான இம்போர்ட்டட் நிதா லைன்ஸ் கிளாத்து.
ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம ஃபேன்சி பீஸில் பிளெயின் பீஸில் விதவிதமாக என்னென்ன பிளாக் கலர்ஸில் பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம இன்னும் ஃபேன்சி ஆஃபர் பீஸ் பார்ப்போம். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுவது லக்கி புர்காஸ் கோவை.